அன்பு உள்ளங்களுக்கு வணக்கங்கள். நாம இப்ப பா பார்க்க போறது பாத்தீங்கன்னா காடி எடுத்து பைக் போடுறத பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம காடி எடுத்து பைப் போடுறதுக்கு முன்னாடி மெயின் லைனுக்கு எல்லா ரூம்ல வர மெயின் லைனுக்கு பூரா நம்ம கம்பி விட்டு செக் பண்ணிக்கணுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து ஒரு காடி எடுக்கும்போது ஒரு கரெக்டா அந்த பைப் கணத்துக்காக சில பேர் காடி எடுக்க சொல்லுவாங்க. நாம எப்பவுமே அப்படி எடுக்க போறது இல்லைங்க. பைப்போட ஒரு காலிஞ்சி இந்த லெஃப்ட் ரைட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் காடி எடுப்பேங்க. அப்பதான் அந்த பைப் ஃபுல்லா பேக்கிங் ஆகும். நம்ம எப்பவுமே அப்படித்தான் எடுப்பேங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த லைட் பாயிண்ட் போடும்போது ரெண்டு பைப் வந்துன்னா அங்கே ஜங்ஷன் போடுவாங்க. ஆனா நாம அப்படி போறது இல்லைங்க. ரெண்டு பைப் வந்துனாவே நம்ம மெட்டல் பாக்ஸ் தான் போடுவோம் எப்பவுமே. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா ஜங்ஷன் பாக்ஸ் வந்து கொஞ்ச நாள்ல இத்து போயிடும். நம்ம ஒரு ரீஒர்க் பார்க்க போறதுனால கஷ்டமா இருக்குங்க. ஆனா மெட்டல் பாக்ஸ் போடுறதுனால அப்படியெல்லாம் இல்லைங்க. அவன் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்கள்.